குக்கரில் விசில் வரும் பொழுதெல்லாம் தண்ணீர் ஊற்றுதா? மூடியின் ஓரத்தில் ஒரு விஷயத்தை சரி செய்தால் போதும், வருடமானாலும் தண்ணீர் கசியாது. குக்கரில் அடிக்கடி நீர் கசியுதா? இந்த ஒரே சிக்கல் சமையல் செய்யும் பெண்களுக்கு அடுப்படியில் பெரும் துன்பத்தை உருவாக்குகிறது. குக்கர் மேலே ஊற்றிய தண்ணீர் அல்லாமல் அடிக்கடி உள்ளே இருந்து நீர் தானாகவே வெளியேறி அடுப்பை நனைக்கிறது. இதனால் குழம்பு, பருப்பு, சாதம் அனைத்துமே சரியாக வெந்ததா என கவலை ஏற்படுகிறது. மேலும் அடுப்பு நனைந்து அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் உருவாகிறது. முதலாவது குக்கரின் ரப்பர் மோதிரம் தான் முக்கிய காரணியாகும். இது குக்கரின் மூடியை அடைத்திருக்கும் போது காற்று மற்றும் நீர் வெளியே போகாமல் தடுக்கும். ஆனால் இது பழுதடையும் போது கசிவு தொடங்கும். ரப்பர் காட்சிக்கு நல்ல நிலையில் இருந்தாலும் நெகிழ்வுத்தன்மை குறைந்திருந்தால் கசிவை தடுக்க முடியாது. இதை மாதந்தோறும் ஒரு முறை அவசியமாக பரிசோதிக்க வேண்டும். இரண்டாவது, மூடியை தட்டி கட்டி இருப்பது கூட காரணமாக இருக்கலாம். சில சமயம் மூடியை சுத்தமாக இல்லாமல் மூடுவது அல்லது உள்ளே உணவு பிசையதால் சரியாக அடையாமல் போவது நீர் கசியலாம். மூடியின் ஓரங்களில் சிறிதளவு உணவுப் பொருள் ஒட்டியிருந்தால் குக்கர் சரியாக அடையாது. மூடியை கழட்டி சுத்தமாக கழுவி மறுபடியும் ஒழுங்காக பொருத்த வேண்டும். மூன்றாவது, குக்கரின் ஒட்டமைப்பு பழுதடைந்திருந்தாலும் நீர் வெளியேறலாம். குறிப்பாக குக் வெசஸின் உள்ள சிறிய விரிசல்கள் வந்திருக்கலாம். இது வெப்பமடைந்த போது விரிவாகி தண்ணீர் வெளியேற வழிவகுக்கும். இது கவனிக்கப்படாமல் இருந்தால் குக்கர் வெடிக்கும் அபாயம் கூட இருக்கிறது. நான்காவது, குக்கரின் விசில் சரியாக வேலை செய்யாவிட்டாலும் கசிவு ஏற்படலாம். விசிலில் உள்ள துளைகள் அடைத்து விட்டாலோ அல்லது சரியாக பொருத்தப்படவில்லை என்றாலும் அந்த வழியாக நீர் வெளியேறும். இதை வாரத்துக்கு ஒரு முறை காற்றில் ஊதி பார்த்து சுத்தம் செய்யலாம். ஐந்தாவது, நீர் அளவுக்கு அதிகமாக ஊற்றுவது கூட சமயத்தில் கசிவை ஏற்படுத்தும். குக்கர் உள்ளே நிரம்பியதும் ஆவியாக மாறும் நீர் வெளியேற வழியில்லாத நிலையில் வலிமையாக வெளியே தள்ளப்படலாம். இது மூடியை ஓரமாகவோ விசில் வழியாகவோ துரத்தி வெளியேறுகிறது. அதனால் உணவுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே நீர் ஊற்ற வேண்டும். பழைய குக்கரை அடிக்கடி பயன்படுத்துவது அதன் அனைத்து பாகங்களும் தளர்வடைய செய்யும். கைப்பிடி, மூடிய சுழற்சி பாகங்கள், விசில் இவை அனைத்தும் கையால் எளிதில் சுழலும் நிலையில் இருந்தால் அதை மாற்ற வேண்டும். புதிய பாகங்கள் இணைப்பது மட்டுமே நீர் கசியாமல் பாதுகாக்கும். குக்கருக்குள் அதிக சுத்தமில்லாமல் வைத்திருப்பது கூட நீர் வெளியேறும் ஒரு காரணமாக இருக்கலாம். கீழே கருகிய பாகங்கள் இருந்தால் அவை வெப்பத்தை ஒவ்வாக பரப்புவதால் கசிவை ஏற்படுத்தும். ஆகவே ஒவ்வொரு சமையலுக்கு பின் குக்கரின் உள்ளும் மூடியும் நன்கு கழுவப்பட வேண்டும். சாமானியமாக சுத்தமாக்கும் போது குக்கரின் மூடியும் வாசரும் ஈரமாகவே இருக்கும் போது மூடியை அடைத்து விடுகிறோம். இது கூட சில சமயம் கசிவுக்கு காரணமாக இருக்கலாம். அதனால் குக்கரை மூடும் முன் துணியால் ஒட்டும் பகுதிகளை அனைத்தும் துடைத்து உலர வைப்பது நல்லது.